இன்னைக்கான சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்றதை இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸை பார்க்கலாம். முதல் கேள்வி, சாலை பாதுகாப்பை மேம்படுத்தும் விதமாக தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்ட செயலி நம்ம சாலை. இந்த திட்டம் தொடங்கப்பட்ட நாள் எது? Option A 1 November 2023, option B 10 November 2023, option C 15 November 2023, option D 21 November 2023. கேள்விக்கான சரியான பதில் 1 நவம்பர் 2023. இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்தியா இலங்கை இடையே நடைபெற்ற 9வது கூட்டு ராணுவ பயிற்சியின் பெயர் என்ன? Option A Equarian, option B Karuna, option C Indira, option D Mitra Shakti. India இலங்கை இடையே நடைபெற்ற 9வது கூட்டு ராணுவ பயிற்சியின் பெயர் என்ன? கேள்விக்கான சரியான பதில் மித்ரா சக்தி. மூன்றாவது கேள்வி, உலகின் கூரை என்று அழைக்கப்படும் பாமீர் முடிச்சு இமயமலையின் எந்த பகுதியில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் ஏ தீவுகள், ஆப்ஷன் பி தீபகற்ப பீடபூமிகள், ஆப்ஷன் சி வடக்கு மலைகள், ஆப்ஷன் சி வடபெரும் சமவெளிகள். உலகின் கூரை என அன்று அழைக்கப்படும் பாமீர் முடிச்சு இமயமலையின் எந்த பகுதியில் அமைந்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் வடக்கு மலைகள். இன்னைக்கான கடைசி கேள்வி, இந்திய புலிகள் பாதுகாப்பு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? Option A 1979, option B 1978, option C 1975, option D 1973. இந்திய புலிகள் பாதுகாப்பு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? கேள்விக்கான சரியான பதில் 1973.